இந்த வீடியோவில் பார்க்குற இந்த சிலையோட பேர் தான் மோவாய். இந்த சிலைக்கு பறவை மனிதன் அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்கு. இந்த மோவாய் சிலைகள் வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிவி நாட்டுக்கு பக்கத்துல ஈஸ்டர் அப்படிங்கிற தீவுல தான் அமைஞ்சிருக்கு. இந்த தீவுல பார்த்தீங்கன்னா மொத்தம் 887 சிலைகள் இருக்கு. ஒவ்வொரு சிலையும் பார்த்தீங்கன்னா 10 மீட்டர் உயரமும் 50லேருந்து 250 டன் எடையும் கொண்டதா இருக்குது. இந்த தீவை முதல்ல 1888ல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த தீவை ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இந்த சிலைகள்லாம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு ஆய்வாளர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1600 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தீவுல வாழ்ந்த மக்கள் எல்லாருமே மோவாய் சிலையை வந்து கடவுளா வழிபட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த தீவுல நிறைய சிலையை வைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த தீவுல இருந்த எல்லா மரத்தையுமே அழிச்சிருந்திருக்காங்க. அவங்க அந்த தீவுல இருந்த எல்லா மரத்தையும் அழிச்சதுனால அவங்களுக்கு சுத்தமா உணவே இல்லாம போயிடுச்சு. பசியின் காரணமா அந்த மக்கள் எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு கொன்னுக்கிட்டு அவங்களோட உடல் உறுப்புகளை அவங்களே சாப்பிட்டதா ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஃபைனலா இந்த தீவுல இருக்கிற எல்லா சிலையுமே இவங்க எப்படி நிறுத்தி வச்சாங்க, அப்புறம் எப்படி வடிவமைச்சாங்க அப்படின்றதுக்கான எந்த ஒரு எவிடன்ஸுமே இவங்களுக்கு கிடைக்கல.